அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஆக்சுவலி வந்து என்ன அப்படின்னா, இந்த பைபிளில் வந்துட்டு நான் இந்த பைபிள் மட்டும் கிடையாது, நிறைய இதிகாச புராணங்கள்னு எழுதியிருக்காங்கல்ல, ராமாயணம், மகாபாரதம், குரான், இப்படி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா தான் அப்படிங்கிற மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து அதில் வந்து விதைச்சிருப்பாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த புத்தகத்தை எழுதுனது மனிதர்கள் அப்படிங்கிறனால அதில் தான்கிற அகம்பாவம் இருக்கிற மாதிரி தான் எழுதியிருக்காங்க. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இது வந்து மனிதனுடைய சாயல், அதாவது மனிதனுடைய திமிரு, கோபம், பொறாமை, இது எல்லாத்தையுமே நீங்க இங்க பார்க்கலாம். இந்த புத்தகத்தை மட்டும் நான் சொல்லல, பைபிளை மட்டும் சொல்லல, மகாபாரதமா இருக்கட்டும், ராமாயணமா இருக்கட்டும், ஏன் குரானா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் மட்டும்தான் அங்க இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கடவுள் அப்படின்னா அவர் வந்து எல்லா மக்களுமே சரிசமமாக தான் பார்ப்பாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இவன் வந்து கெட்டவன், இவன் வந்து நல்லவன், அதனால அவனுக்கு வந்து எனக்கு பிடிக்காது, இவனை தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்லாம் எந்த கடவுளுமே வந்து ஒரு நிமிஷம் அந்த மாதிரி ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டாங்க. பட் நீங்க இதுல பாத்தீங்க அப்படின்னா அந்த மனிதனுடைய சாயல் இருக்கிறனால அவன் கெட்டவன், அவன் வந்து தப்பானவன், அவனை வந்து நீ போட்டு தள்ளிடு, அதாவது ஒரு கடவுளே வந்து அவனை போட்டு தள்ளுறா அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுக்குறாங்க. இது எப்படி ஒரு ரவுடி சொத்துக்கு ஈக்குவலான ஒரு விஷயம் தான். ஸோ வாங்க இன்னைக்கான தலைப்பை பார்க்கலாம். அதில் இருக்கக்கூடிய உண்மையான கருத்துக்கள் என்னங்கிறதையும் பார்க்கலாம், எப்படி மக்களை மேனிப்புலேட் பண்றாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். உடனே நிறைய பேர் நீ பைபிளை சொல்ற, குரானை சொல்லு, அப்புறம் இருக்கு அப்படிம்பாங்க. ஒருத்தர் வந்துட்டு இல்ல இல்ல நீ ராமாயணத்தையும் சொல்லு, இல்ல மகாபாரதத்தை சொல்லு அப்படிம்பீங்க. கண்டிப்பா எல்லாத்தையும் பத்தி தான் நான் பேச போறேன், எதையுமே பேசாம இருக்க போறது கிடையாது. சரி, இன்னைக்கான தலைப்புக்குள்ள போயிடலாம். போயோரின் இஸ்ரவேலர்கள் அப்படின்னு சொல்லி தலைப்பு. இதுல என்னதான் மேட்டர் போட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் ஆகாசயாவின் அருகில் முகாமிட்டு இருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் மோவாப் பெண்களோடு பாலுறவு பாவத்தில் ஈடுபட்டார்கள். மோவாப் பெண்கள் இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து போய் தங்கள் போலியான தேவர்களுக்கு பலி கொடுக்க செய்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அப்போலியான தெய்வங்களை வணங்கவும் அவர்களிட்ட பலிகளை உண்ணவும் ஆரம்பித்தனர். இந்த இடத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் பகலால் போயர் போன்ற போலியான தேவர்களை வணங்க துவங்கினார்கள். இதனால் அவர்கள் மீது கர்த்தர் பெரும் கோபம் கொண்டார். கர்த்தர் வந்து அங்க சாப்பிட்டதுக்காக கோபப்படல, இவங்க வந்து போலியான இன்னொரு தெய்வத்தை வணங்குறதுக்காக அவர் கோபப்பட்டிருக்காப்ல. கர்த்தர் மோசேயிடம், இந்த ஜனங்களின் தலைவர்களை எல்லாம் ஒன்று சேர், பிறகு மற்றவர்கள் பார்க்கும்படி அவர்களை கொன்றுவிடு, அவர்களின் பிணங்களை என் பார்வையில் தூக்கி போடு, பிறகு மற்ற இஸ்ரவேல் ஜனங்களின் மீது நான் கோபம் கொள்ளாமல் இருப்பேன் என்றார். எனவே மோசே இஸ்ரவேலரின் நீதிபதிகளிடம், நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் கோத்திரங்களில் பகலால் போயர் போன்ற போலியான தெய்வங்களை வணங்க அழைத்து போனவர்களை கண்டுபிடித்து அவர்களை கொல்ல வேண்டும் என்றார். அதே நேரத்தில் மோசேவும் இஸ்ரவேலரின் மூப்பர்களும் ஆசாரிப்பு கூடாரத்து வாசலில் கூடினார்கள். இஸ்ரவேலன் ஒருவன் மீதியானின் பெண்ணின் ஒருத்தியை தன் சகோதரனின் குடியிருப்பிற்குள் அழைத்து போவதை மோசேவும் மற்ற தலைவர்களும் பார்த்து மிகவும் வருத்தப்பட்டனர். இதை ஆரோனின் பேரனும் எலோசரின் மகனுமான பினோகாசும் பார்த்தான். ஒரு பெண்ணை கூடாரத்திற்குள் இஸ்ரவேலன் அழைத்து செல்வதை அந்த ஆசாரியான் பார்த்ததுமே தன் ஈட்டியை எடுத்து எடுத்துக்கொண்டான். அவனும் அக்கூடாரத்திற்குள் பின்தொடர்ந்து சென்றான். அந்த ஈட்டியால் இஸ்ரவேலனை மிதியானின் பெண்களையும் கூடாரத்திலேயே கொன்றான். இருவரையும் ஒரு சேர ஈட்டியால் குத்தி கொன்று விட்டான். அதே நேரத்தில் இஸ்ரவேலன் ஜனங்கள் மத்தியில் நோய் பரவிவிட்டது. பினோகாஸ் அவர்களை கொன்றதுமே நோய் நிறுத்தப்பட்டது. அந்நோயால் 24,000 ஜனங்கள் மரித்து போனார்கள். கர்த்தர் மோசேவை நோக்கி, நான் ஜனங்களின் மீது மிகுந்த கோபம் கொண்டிருந்தேன், அவர்கள் எனக்கு மட்டும் சொந்தமானவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்பினேன். சோ பாத்துக்கோங்க, இப்ப இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம கர்த்தரை பொறுத்த வரைக்கும் அவரை தவிர வேற எந்த தெய்வத்தையும் இந்த மக்கள் வணங்கக்கூடாது. ஒரு மனிதனுடைய தனி சுதந்திரத்துல தலையிடுறதுங்கிறது மிகப்பெரிய தவறுன்னு சொல்றீங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில். சோ அப்போ இந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஆக்சுவலி வந்துட்டு இந்த கர்த்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல நீ வந்து எனக்கு சொந்தமானவனா தான் இருக்கு, என்னைய மட்டும்தான் கும்பிடணும், மத்த யாரையும் கும்பிடக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காரு. சோ இதுல இருந்தே தெரியுது இது ஒரு மனிதனுடைய சுயநலம் அப்படிங்கிற ஒரு புத்தியத்தான் காட்டுது, இதுல பிரதிபலிக்குது. ஆரோனின் மகனான எலோசரின் மகன் பினகாஸ் இஸ்ரவேல் ஜனங்களை என் கோபத்திலிருந்து காப்பாற்றினான். எனவே நான் அவர்களை கொல்லவில்லை, நான் அவனோடு சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வேன் என்று பினோகாசிடம் கூறினார்கள். அவனும் அவனது குடும்பத்தில் உள்ளவர்களும் அவனுக்கு பின் வாழும் சந்ததியினரும் எப்பொழுதும் ஆசாரியர்களாகவே இருப்பார்கள் என்றான். அவனுக்கு தேவன் மீது பலமான பக்தியுள்ளது. இஸ்ரவேல் ஜனங்களை சுத்தப்படுத்தும் செயல்களை அவன் செய்து விட்டான் என்றார். மிதியானின் பெண்ணோடு கொல்லப்பட்ட இஸ்ரவேலரின் பெயர் சிம்ரி. இவன் சலூவின் மகன். இவன் சிமோயான் கோத்திரத்தில் உள்ள தலைவன். கொல்லப்பட்ட மிதியானின் பெண்ணின் பெயர் கஸ்பி. அவள் சூரியன் மகள். சுர் மிதியானின் கோத்திரத்தில் தலைவனாகவும் குடும்பத் தலைவனாகவும் விளங்கினான். கர்த்தர் மோசேயிடம், மிதியானின் ஜனங்கள் உங்கள் பகைவர்கள், நீ அவர்களை கொல்ல வேண்டும். அவர்கள் ஏற்கனவே உங்கள் அனைவரையும் பகைக்கின்றார்கள். போயோரில் அவர்கள் தந்திரம் செய்தனர். அவர்கள் காஸ்பி என்ற பெண் மூலம் உங்களிடம் தந்திரம் செய்தனர். அவள் மிதியானின் தலைவரின் மகள். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்கும் நோய் வந்தபோது அவள் கொல்லப்பட்டாள். ஜனங்கள் தந்திரத்திற்குட்பட்டு பகையால் போயோர் போன்ற பொய்யான தேவர்களை வணங்கியதால் இந்த நோய் ஏற்பட்டது என்றார். இப்ப என்ன மேட்டர்னா, இப்ப ஒரு மனுஷன் ஒரு தப்பு பண்றானா தண்டனை கொடுக்கறதுல ஓகே, பட் இப்படி வந்து இன்னொரு கடவுளை வந்து வணங்குறது தப்பு அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரோ, அதே நேரத்துல இன்னொரு ஜாதி பெண்களுடன் உடலுறவு வைத்துக் கொள்வதும் தவறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இதுல என்ன மேட்டர் அப்படின்னா, இவரே வந்து கிரியேட் பண்ற மாதிரி தான் எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இவரே சொல்றாரு, அவன் வந்து கெட்டவன், அவன் வந்து பகைவர், உனக்கு வந்து அவனுக்கு செட் ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவரே கோல் மூட்டி விடுற மாதிரி. இது எப்படி இருக்கு? இது வந்து மனிதனுடைய அந்த கோல் மூட்டித்தனம். அதாவது வந்து கூட இருந்தே குழி பறிப்பானுங்க. இல்ல இல்ல நீ நான் சொல்றதை மட்டும் கேளு, அவன் வந்து கெட்டவன், அவன் கூட சேராத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான புத்தியத்தான் இது வந்து அப்படியே பிரதிபலிக்குது. சோ இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க அவருடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, இவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பக்தர்கள், அதாவது வந்து இவர் கூட்டிட்டு வந்த அந்த மக்கள் வந்து இவரை மட்டும்தான் வணங்கணும், வேற யாரையுமே வணங்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இதை வந்து எழுதினவன் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஜாதி வெறி மதவெறி இருக்குல்ல, அது முற்றிலும் ஊறி போன ஒரு முட்டாள் அவன் எழுதுனது தான் இந்த புத்தகம் அப்படிங்கறத நான் ஆணித்தரமா அடிச்சு சொல்வேன். இதுக்காக நீங்க வந்து கர்த்தர் என்னை தண்டிப்பார் அப்படின்னு சொன்னா தாராளமா செஞ்சுக்கோங்க. கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரு? நல்லதை செய் நல்லதை நினை தான் சொல்லியிருக்காரு. இவங்க அப்படியே சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இல்ல, ஏய் அவனுக்கு உனக்கு ஆகாதரா, அவனை போட்டு தலையரா, ஒருத்தனை கொலை பண்ண சொல்றது நல்ல புத்தகமா, அது தவறு அப்படிங்கறத இந்த இடத்துல நான் சுட்டி காட்டுறேன். இதுல என்ன மேட்டர் அப்படின்னா, அவன் ஈட்டு எடுத்துட்டு போய் அந்த பொண்ணையும் அந்த ஆம்பளையும் கொன்னதுக்கு அப்புறம் ஆல்ரெடி பரவிக்கிட்டு இருந்த அந்த நோய் டப்புன்னு ஸ்டாப் ஆயிருதான். ஸோ எல்லாரும் சரியாயிடுறாங்களாமா. ஒரு 24,000 பேர் இறந்துடுறாங்களாமா. அதுக்கப்புறம் இந்த நோய் வந்து பரவாம நின்றுச்சு அப்படிங்கிறாரு. என்ன அது என்ன ஸ்டாப் பண்றதுக்கு என்ன மிஷினா சட்டுன்னு ஒரு பட்டன்ல ஸ்டாப் பண்றதுக்கு? நோய் ஒன்ஸ் பரவிச்சு அப்படின்னா அதுக்கு மருந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அந்த மருந்தை கொடுத்தா மட்டும்தான் அந்த நோயை குணப்படுத்த முடியுங்கிறது அறிவியல் ரீதியாகவும், ஏன் அந்த காலத்துல நிறைய சித்தர்கள் நிறைய பேர் சொல்லிட்டு போயிருக்காங்க. பட் இருந்தாலும் எப்படி எப்படியெல்லாம் ஒரு முட்டாள்தனமா ஒரு புத்தகம் எழுதியிருக்கான்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. நான் இப்பயும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு புத்தகத்தை படிக்கிறீங்க அப்படின்னா அந்த புத்தகத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத கொஞ்சம் ஆராய்ச்சி பாருங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இவங்க சொல்றது நடைமுறை வாழ்க்கையை விட எந்த அளவுக்கு ஒத்து போகுது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க சொல்ற விஷயம் என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கறத முதல்ல சிந்திச்சு பாருங்க. அப்பதான் தான் உங்களுக்கு வந்து ஒரு இது இருக்கும். ரெண்டாவது வந்து அதை சொல்லுவாங்க, ஏ கடவுளை பத்தி ஒரு விஷயம் சொன்னா கேள்வி கேட்காதடா கேட்டுக்கூடான்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இருக்காதீங்க, கேள்வி கேளுங்க. நீங்க என்னைக்கு கேள்வி கேட்கறீங்களோ அன்னைக்கு தான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள் உங்களை விட்டு போயிடும். அதுதான் வந்து முன்னாடி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பாயிருது. அதனால தான் நிறைய பெரியவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நிறைய பேர் அதாவது சுயநலத்துக்காக அந்த மூடத்தனத்தை அப்படியே வந்து டெவலப் பண்ணி கொண்டு போறாங்களே தவிர அதை அழிக்கணும்னு ஒரு பேரும் நினைக்கிறது இல்லை. ரீசெண்டா ஒரு சம்பவம் நடக்குது. இது எனக்கும் என்னுடைய அப்பாவிற்கும் நடந்த ஒரு கான்வர்சேஷன். இதை நான் வந்து சொல்றேன். எந்த அளவுக்கு இந்த பக்தி அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய மூளையில எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை செய்ய விடாம தடுத்து நிப்பாட்டுது அப்படிங்கறதுக்கான ஒரு உதாரணம் தான். என்ன அப்படின்னா, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு நாய் குட்டிகள் நிறைய இருக்குது. அது நாய், தெரு நாய்னு வச்சுக்கோங்க. அது நான் வளர்க்கல, அதுவாகவே வளருது. ஸோ அதுக்கு வந்து நான் தினமும் வந்து ஒரு 2 பிஸ்கட் பாக்கெட் போடுவேன். அதோடைய விலை வந்து 20 ரூபாய். ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோட விலை 10 ரூபாய். ஸோ அது ஒரு உயிர் அப்படிங்கறனால நான் என்ன பண்றேன், ரெகுலரா வந்து அந்த 20 ரூபாய் செலவு பண்றேன். அப்ப எங்க அப்பா சொன்னாரு, என்ன டெய்லி 2 பாக்கெட் போட்டா 600 ரூபா ஆச்சுடா, என்னடா அது மாசத்துக்கு 600 ரூபாய் எதுக்குடா அதுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னாரு. நான் அப்ப ஒரு கொஸ்டின் கேட்டேன், சரிப்பா அது ஒரு உயிருள்ள ஒரு ஜீவன், அதுக்கு வந்து பசிக்கும், அதனால நான் அந்த பிஸ்கட் என்னால முடிஞ்ச ஒரு இதை கொடுக்குறேன், அது வந்து சாப்பிட்டு கொஞ்சம் இது ஒரு இளைப்பாரிக்குது. ஆனா நீங்க பௌர்ணமிக்கு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு மாலை செஞ்சு போடுறாரு. என்ன அந்த மாலையோட விலை பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 500 ரூபாய். ஓகேங்களா? சோ இதை வந்து மாசம் மாசம் அவர் கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, அந்த மாலை போட்டா அந்த சித்தர் வந்து சந்தோஷப்படுவார், அதனால நமக்கு நல்லது செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில பண்றாரு. சோ நான் கேட்டேன், நீங்க வந்து ஒரு 600 ரூபாய் மாசம் மாசம் போதும் வருத்தப்படுறீங்க, இந்த 600 ரூபாய் செலவு பண்ணா அந்த உயிர் உயிரோட இருக்கும். ஆனா நீங்க ஆல்ரெடி இறந்து போன ஒரு சித்தருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை அவருடைய சமாதிக்கு மேல மாசம் மாசம் 500 ரூபாய் செலவு பண்ணி ஒரு மாலை போடுறீங்கல்ல, அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னு கேட்டேன். எங்க அப்பா அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு, இல்ல இல்ல நீ வந்து கடவுள் உனக்கு பிடிக்காதுதான், நீ வந்து கடவுள் நம்பிக்கை இல்லதான், அதுக்காக இப்படி வந்து எங்களை இது பண்ணக்கூடாது, அது வந்து நம்ம கடவுளுக்கு செய்யறோம். நல்லா கேட்டுக்கோங்க, கடவுளுக்கு நீங்க எதுவும் செய்ய வேண்டிய அவசியமே தேவையில்லை. ஏன்னா கடவுளுக்கு எதுவுமே தேவையே இல்லை. ஆனா அதே நேரத்துல ஒரு உயிருள்ள ஜீவனுக்கு நீங்க செய்யறதுங்கிறனால அந்த உயிருள்ள ஜீவன் கொஞ்சம் உயிர் வாழும். சோ நம்ம அதைத்தான் பார்க்கணுமே தவிர இப்படி மூட நம்பிக்கையில முழுகாம நல்ல விஷயம் ஏதோ அதை செய்யுங்க. இங்க மட்டும் இல்லை, இந்த மாதிரி வந்து மதம் சார்ந்து ஜாதி சார்ந்து இருக்கக்கூடிய புத்தகத்துல எல்லாத்துலயுமே கௌரவ கொலை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயத்தை பூத்திருப்பாங்க. இப்ப அவன் வந்து ஈட்டி எடுத்துட்டு போய் அவங்கள கொன்னதுனால அவனுக்கு வந்து பதவி கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. சோ இதை படிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய ஜாதி மேலேயும் தன்னுடைய மதத்து மேலேயும் இருக்கக்கூடிய பற்றுனால நாளைக்கு யாராவது ஒருத்தன் லவ் பண்ணாலுமே, ஏன் இன்னைக்கும் நிறைய இடத்துல கௌரவ கொலை நடந்துகிட்டு தானே இருந்தது, இருக்கும் செய்யுது, அது மாதிரி தான் அவனும் நடந்துக்குவான். காரணம் என்னன்னா, இப்படி மதமும் ஜாதியும் மாறி மாறி ஒரு மனிதனுடைய அவனுடைய மனசுல தேவையில்லாத விஷயத்தை விதைக்கிறதே தவிர ஒரு மனிதன் வாழ்றதுக்கு தேவையான விஷயத்தை விதைக்கிறதே இல்லை. என்னைய கேட்டா ஒரே விஷயம் தான், ஜாதி மதம் இது ரெண்டையுமே இல்லாம ஆக்கிட்டா மனுஷன் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா இருப்பான். சரி, அடுத்து என்ன தலைப்புன்னு பார்ப்போமா? ஜனங்களை கணக்கிடப்படுதல் அப்படின்ற தலைப்பு போட்டிருக்கு. பெரும் நோய் ஏற்பட்ட பிறகு கர்த்தர் மோசேவிடமும் ஆரோனின் மகனும் ஆசாரியரும் ஆகிய எலியோசாரிடமும் பேசினார். அவர், இஸ்ரவேல் ஜனங்களை எண்ணிக்கை கணக்கிடுங்கள், 20 வயதும் அதற்கு மேலுள்ள ஆண்களையும் குடும்ப வாரியாக கணக்கிட்டு பட்டியல் செய்யுங்கள், இவர்களை இஸ்ரவேல் படையில் சேர்த்து பணியாற்றும் தகுதி உடையவர்கள் என்றார். இந்த நேரத்தில் ஜனங்கள் மோவாபின் யோர்தான் பள்ளத்தாக்கு பகுதியில் முகாமிட்டு இருந்தார்கள். இது யோர்தான் ஆறு ஏரிகோவாவில் இருந்து வந்து கடக்கும் இடமாகும். எனவே மோசேயும் ஆசாரியனாகிய எலோசாரும் ஜனங்களிடம் இங்கே பேசினார். அவர்கள், நீங்கள் 20 வயதும் அதற்கு மேற்பட்டும் உள்ள ஆண்களை எண்ணிக்கை கணக்கிட வேண்டும், கர்த்தர் மோசேயிடம் அந்த ஆணை அளித்திருக்கிறார் என்றார். எகிப்திலிருந்து வெளியேறி வந்த ஜனங்களின் பட்டியல் இதுதான். ரூபன் குடும்பத்தில் உள்ளவர்கள் இவர்கள்தான். ரூபன் இஸ்ரவேலின் மூத்த மகன். அந்த குடும்பங்களானவை ஆனோக்கியர் குடும்பத்திற்கும் தந்தையான ஆனோக், பாலுவியர் குடும்பத்திற்கும் தந்தையான பாலு, எஸ்ரோயன் குடும்பத்திற்கு தந்தையான எஸ்ரோன், கர்மியார் குடும்பத்திற்கு தந்தையான கர்மி. இவர்கள் ரூபனின் குழுவில் உள்ள குடும்பத்தினர்கள். இவர்களில் மொத்தம் 43,730 ஆண்கள் கணக்கிடப்பட்டனர். பாலுவின் மகன் எலியாப். எலியாப்புக்கு 3 மகன்கள். அவர்கள் நோமுவேல், தாத்தன், அபிராம் ஆகியோர். இவர்களின் தாத்தான் அபிராம் என்ற இரு தலைவர்களுக்கும் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக திரும்பினார்கள். அவர்கள் இவர்கள் கர்த்தருக்கு எதிராக செயல்பட்ட கோரகை பின்பற்றினார்கள். அப்பொழுது பூமி பிளந்து கோரகையும் அவனை பின்பற்றியவர்களும் விழுங்கிவிட்டது. அதனால் 250 பேர் மரித்து போனார்கள். இது இஸ்ரவேல் ஜனங்களை அனைவருக்குமே எச்சரிக்கையாக இருந்தது. ஆனால் கோரக்கின் குடும்பத்தைச் சேர்ந்த பலர் மரிக்கவில்லை. சோ இதை கேட்ட உங்களுக்கு என்ன தோணுது? ஆக்சுவலி வந்துட்டு இந்த ஒரு படத்துல எல்லாம் காட்டியிருப்பாங்க, ஒரு ஊர்ல ஒரு தலைவர் இருப்பாப்ல, அவர் ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாப்ல. அவர் வந்து நான் சொல்றதை மட்டும் தான் நீங்க எல்லாம் கேட்கணும்னு அந்த கிராமத்து தலைவராக இருக்கக்கூடியவர் அங்க வந்து மிரட்டிக்கிட்டு இருப்பாரு. ஸோ அவர் என்ன பண்ணுவாருன்னா, தன்னுடைய பேச்சை கேட்கலன்னா அவங்கள வந்து போட்டு தள்ளிடுவாரு. ஸோ இங்கேயும் அது மாதிரி தான் போட்டிருக்காங்க. அதாவது வந்துட்டு தன்னுடைய பேச்சை கேட்காம இன்னொரு கடவுளையும் வணங்கினவங்களை வந்துட்டு இவர் வந்து போட்டு தள்ளினதாக, அதாவது பூமி பிளந்து அவங்களெல்லாம் கொன்னுட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய கதையை வந்து சொல்லியிருக்காங்க. நல்லா கேட்டுக்கோங்க, அப்படியெல்லாம் ஒண்ணுமே நடந்திருக்காது. இதெல்லாம் முழுக்க முழுக்க கட்டு கதைகள் மட்டுமே. ஏன் அப்படின்னா, நீங்க எக்காரணத்தை கொண்டும் இந்த பைபிளை படிச்ச அந்த கிறிஸ்டினா இருக்கிறவங்க வந்து இந்த கிறிஸ்டினிட்டியை விட்டு அவங்க வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு மனிதனா உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய கட்டுக்கதையா இருக்கும். இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார் ஒரு 4-5 எபிசோடுக்கு முன்னாடி உள்ளதுல, நீங்க வந்து பைபிள் படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, கூடிய சீக்கிரம் வந்து இயேசுடைய அந்த கிறிஸ்டினிட்டிக்கு மாறிடுவீங்க அப்படின்னாரு. நான் ஏன் முதல்ல மாறணும்? எனக்கு கடவுள் நம்பிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி, அதுலேயும் வந்து இந்த மூட நம்பிக்கை சுத்தமாகாது. அப்படி இருக்கிறப்ப நான் எதுக்காக மாறணும்? என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள்ன்றவர் கடவுள் ஒருத்தர் தான். அவர் வந்து உங்க எல்லாருக்கும் நீங்க பார்க்குற உருவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு மனிதர். ஸோ அப்படித்தான் நான் இப்போ வரைக்கும் பார்க்குறேன். அதனால வந்து இவங்க சொல்றதுக்காகலாம் நான் மதம் மாற போறதும் கிடையாது. முதல்ல வந்துட்டு எனக்கு மதம்ங்கிறதே பிடிக்காது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுல என்ன மேட்டர்னா, அவருடைய மைண்ட் மனநிலைமை எந்த அளவுக்கு இருக்குங்கிறத அதை காட்டியிருக்குது. கண்டினியூட்டியா நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். சிமோனின் கோத்திரத்திலும் பல குடும்பங்கள் இருந்தன. இந்த கோத்திரம் அப்படிங்கிறது இன்னைக்கும் இந்து மதத்திலையும் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க, அந்த இந்து மதத்துல கோத்திரம் குலம் அப்படின்னு நிறைய இருக்குது. ஸோ அது மாதிரி இங்கேயும் ஒரு கோத்திரம் இருக்கு அப்படின்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும். உடனே வருவாங்க ஒரு குரூப், நீ வந்து இந்து மதத்தை தூக்கி பேசுற, அதுல இருந்து காப்பி அடிச்சாங்க சொல்ற, இல்ல இல்ல இதுல இருந்து அது காப்பி அடிச்சாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆக்சுவலி வந்துட்டு என்ன மேட்டர் அப்படின்னா, இதையுமே வந்து இங்க தான் எழுதப்பட்டிருக்குது. ஸோ அதனால வந்துட்டு இங்க இருக்க நிறைய விஷயங்களை உள்ள புகுத்தி, அப்புறம் பல ஊர்களில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் இருக்கும்ல, அதை இருக்கக்கூடியதெல்லாம் எடுத்து போட்டு தான் இந்த கேரக்டர்ஸ் எல்லாத்தையுமே அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஸோ இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜஸ்ட் ஒரு புத்தகம், ஒரு கேரக்டர், அது ஒரு கதை மாதிரி தான் இருக்கு. மற்றபடி இதுல ஒன்றும் நல்ல விஷயம்ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அதாவது சொல்லுவாங்கல்ல, நல்ல விஷயத்தை சொல்றதுக்கு தான் புத்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, மத வெறியை தூண்டுறதுக்காகவே இந்த புத்தகத்தை உருவாக்கியிருக்காங்க. நான் இதை மட்டும் சொல்லல, ராமாயணம், மகாபாரதம், குரானா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அந்த மத இது இருக்கத்தானே செய்யுது. சரி, அடுத்து என்னெல்லாம் போட்டிருக்காங்கன்னு பார்ப்போமா? நோமுவேல் குடும்பத்தின் தந்தையான நோமுவேல், யாமினியர் குடும்பத்தின் தந்தையான யாமினி, எக்னியர் குடும்பத்தின் தந்தையான எக்னி, ரோகியர் குடும்பத்தின் தந்தையான ரோகி, சவுலியர் குடும்பத்தின் தந்தையான சவுல். இவர்களில் சிமியோனின் கோத்திரத்தில் உள்ளவர்கள். இவர்களின் ஆண்கள் மொத்தம் 22,200 பேர் இருந்தனர். கோத்திரத்தில் கீழ்கண்டவர்கள் இருந்தனர். சிப்பியோனின் குடும்பத்தின் தந்தையான சிப்போன், ஆகியோரின் குடும்பத்தின் தந்தையான ஆகி. சோ இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய அந்த குடும்பத்தை பத்தி போட்டிருக்காங்க. நான் ஸ்க்ரோல்ல போடுறேன், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு இதை வாசிச்சாலே கடுப்பா தான் இருக்குது.
ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த கோத்திரம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்தை, அதாவது ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒரு ஜாதி இருக்குன்னா அந்த ஜாதியிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோத்திரங்கள், அதாவது கிளை ஜாதின்னு சொல்லுவாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்து மதத்தில் தேவாங்க செட்டியார்னு வச்சுக்கோங்க. அந்த தேவாங்க செட்டியார்ல பார்த்தீங்க அப்படின்னா அதில் பொண்ணு எடுக்கிறது கொடுக்கறதுங்கிறது ஒரு குறிப்பிட்ட கோத்திரத்தில் மட்டும்தான் கொடுப்பாங்க, நிறைய கோத்திரத்தில் கொடுக்க மாட்டாங்க. ஸோ கேட்டால் தங்கச்சி முறை வருது அந்த முறை வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்துட்டு இந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயும் அந்த கிறிஸ்டின்லையும் இந்த மாதிரி கோத்திரங்கள் இருந்திருக்குங்கிறதா இதை வந்து காட்டுது. அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க இனிமேல் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புத்தகத்தை பத்தி போட போறேன். என்னன்னா இப்போ BIBLE மட்டும் போய்கிட்டு இருக்கு. ஸோ அது இல்லாம அடுத்ததா வந்து என்ன பண்ண போறேன்னா, இப்போ குரான் ஒரு நாள், நாளை கழிச்சு அப்படியே இந்து புராணமான மகாபாரதமோ இல்ல பகவத்கீதை இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இருக்குல்ல, அதை போடலாம்னு ஒரு ஐடியா இருக்கேன். மகாபாரதமே எடுத்துக்கோமே, அதுல என்னென்னலாம் இருக்குங்கிறதையும் பார்க்கலாம், குரான்ல என்னென்ன இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நாளைக்கு பார்க்கலாம். சரி, ஓகே மக்களை, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.